தானியேல் என்னாச்சு சொல்லுங்க, என்னாச்சு? சிங்க கெபியில போட்டாங்களே, உள்ளுக்குள்ள என்னாச்சு?
ஜெட்சன் ஜெட்சன், ஒரு நிமிஷம். நான் எங்களை நாளைக்கு ஸ்கூல்ல ஜூக்கு கூப்பிட்டு போறேன்னாங்க.
சரி, அது என்னாச்சு இப்ப?
டைகர்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கும்ல.
ஏன் ஜெட்சி பயப்படுற? நம்ம பைபிள்லயே ஒரு வசனம் இருக்கு, நீ வேணா அதை படிச்சுட்டு போ. நாளைக்கு சங்கீதம் 50:15 படி பார்ப்போம்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
ஆமென். இந்த வசனத்தை போல ஃபார் எக்ஸாம்பிள் உனக்கு என்ன ஞாபகம் வருது? இப்ப கூட நான் பாட்டு பண்ணேன். தானியேல் என்னாச்சு, எப்ப அவங்கள சிங்கக்கெபியில போட்டாங்களோ அவங்க இந்த வசனத்தை சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும் போது ஏசப்பா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ரிலீஃப் கொடுத்தாங்க. அவங்க சிங்கங்களோட வாயை கட்டி போட்டு. அது மாதிரி இது உனக்கு மட்டும் பயமா இல்ல, நாளைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸும் தானே கூட வராங்க, அவங்களுக்கும் பயமா இருந்தா இந்த வசனத்தை சொல்லு, அவங்களும் பயத்துல இருந்து ரிலீஃப் ஆவாங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் ஏதாச்சும் டஃப் சுச்சுவேஷன்ல ஏதாச்சும் பயமா இருந்துச்சுன்னா இந்த வசனத்தை சொல்லி ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்ப ஏசப்பா இந்த வசனம் கொடுத்ததுக்காக நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அன்புள்ள ஏசப்பா, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. இப்பொழுதும் எங்களுக்கு இந்த வசனத்தை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. யார் யாரெல்லாம் ஒரு டஃப் சுச்சுவேஷன்ல இருக்காங்களோ, ஒரு கடினமான நேரத்துல இருக்காங்களோ, அவங்க எல்லாருக்கும் நீங்க ரிலீஃப் கொடுங்க ஏசப்பா. அவங்க கூட நீங்க இருந்து வசனத்தின் பிரகாரமாக நீங்க அவங்கள ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வசனம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கும் நாங்க உங்களை இன்னொரு வசனத்துல மீட் பண்றோம். நான் உங்க ஜெட்சன்.
நான் உங்க Jetsy.
God bless you.
God bless you.